Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஸ்ரீயோட A D O C அப்படின்ற மாடலை தான் ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஸ்ரீயோட D O C unit பற்றின அனைத்து விதமான கேள்விகளையுமே முன் வச்சு பலவிதமான வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீயோட A D O C unit எந்த மாதிரி வேலைகளை செய்யும், D O C யூனிட்டுக்கும் A D O C யூனிட்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன, இதை எப்படி பயன்படுத்தலாம், எந்த மாதிரி இடத்துக்கு பயன்படுத்தலாம், இதோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்றத ஓவராலாக ஒரு பார்வை பார்த்துருவோம். இது வந்துட்டு எதுக்காக அப்படின்னா இந்த ஸ்ரீயை பற்றி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு புரிதல் வந்தால் தான் அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு sri D O C பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த A D O C யூனிட்டை பற்றி ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, D O C யூனிட்டை பற்றின அனைத்து விதமான வீடியோக்களுமே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்கன்னா போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் A D O C யூனிட்டை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னதாக D O C யூனிட்டுக்கும் A D O C யூனிட்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். D O C யூனிட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஆர்ஒய்பி அப்படின்றதுல பிபிஎஸ் இருக்காது, ஆர்ஒய் அப்படின்றது தான் இருக்கும். ஆர்ஒய் எதுக்காகனா இந்த D O C யூனிட்டுக்கு கொடுக்கக்கூடிய இன்புட்டுக்காக ஆர்ஒய் பேஸை யூஸ் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்புட்டுக்கும் சரி, அதே நேரத்தில் ப்ரீவெண்ட்டுக்காகவும் சரி ஆர்ஒய்பி மூணு பேஸையும் யூஸ் பண்ணாங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த D O C அதாவது A D O C யூனிட்டுக்கு ப்ரீவென்ட்ரு தேவை கிடையாது. இதில் இன்பில்ட்டாகவே ப்ரீவென்ட்ரு கொடுத்துருக்காங்க. இதனால் உங்களுக்கு ப்ரீவென்ட்ரு இல்லாமே இந்த A D O C யூனிட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் D O C யூனிட்டை யூஸ் பண்ணும்போது நீங்கள் ப்ரீவென்ட்ரு வைக்கணும். ப்ரீவென்ட்ரு வைக்கிற பட்சத்தில் தான் பேஸ் சீக்வன்ஸ்னால் ஏற்படக்கூடிய ஃபெயிலியர் மற்றும் பேஸ் சீக்வன்ஸ் ரொம்ப வித்தியாசம் இருக்குன்னா அதை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இதனால் பார்த்தீங்கன்னா ப்ரீவென்ட்ரோட விலை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அறநூறுபாயிலேருந்து ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் சொல்லுவாங்க. உங்களோட ஏரியாவை பொறுத்து வாங்கக்கூடிய பிராண்டை பொறுத்து மாறுபடும். இந்த யூனிட்டை வாங்கும்போது உங்களுக்கு ப்ரீவென்ட்ரோட காஸ்ட் ரொம்பவே மிச்சமாயிடுச்சு. அடுத்ததாக பார்க்கும்போது டுவெல் வோல்ட் சீக்கோ ரிலேவுக்கு கொடுக்கக்கூடிய காயிலுக்கு பவர் டுவெல் வோல்ட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதற்கு டிரான்ஸ்ஃபார்மர், டயோடு செட்டு இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணால் தான் D O C யூனிட்டுக்கு கொடுக்கக்கூடிய டூ பேஸ் மற்றும் three phase பவரை சேஞ்ச் பண்ணக்கூடிய யூனிட்டுக்கு உங்களால் பவரை கொடுக்க முடியும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் ஒரு நூற்றி ஐம்பது, அந்த டயோடு செட்டு, கெப்பாசிட்டர் இது எல்லாமே ஒரு ஐம்பது, கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு இரநூறுபா நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு டுவெல் வோல்ட் டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து பியூர் டிசி அவுட்புட் எடுத்து உங்களால் சீக்கிரம் ரிலேவுக்கும் மினி ரிலேவுக்கும் பவரை கொடுக்க முடியும்.
அப்படி கொடுக்கறது மூலிமா தான் உங்களால் டூ பேஸ் மற்றும் three phase மோடை சேஞ்ச் பண்ண முடியும். இந்த மோடில், அதாவது ADOC யூனிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்பில்ட்டாகவே டுவெல் வோல்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த டுவெல் வோல்ட் யூஸ் பண்ணி நீங்கள் டைரெக்டாகவே எடுத்துக்கலாம். இதுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மர், டயோடு செட்டு தேவை கிடையாது. அதே நேரத்தில் இதுக்கு மினி ரிலேவும் தேவைப்படாது. டைரெக்டாக சீக்கிர ரிலேவை பயன்படுத்தினா போதும். மினி ரிலேவுக்கான காஸ்ட்டும் இதில் குறைஞ்சிரும். டிரான்ஸ்ஃபார்மருக்கு ஒரு இரநூறுபா, மினி ரிலேவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபா, டோட்டலாக அதிலே ஒரு முந்நூறுரூபா உங்களுக்கு குறைஞ்சிரும். அதே நேரத்தில் ப்ரிவென்டரில் பார்க்கும்போது ஒரு ஆயிரத்தி இரநூறுபா, டோட்டலாக உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுபா இந்த பொருளை யூஸ் பண்ணும்போது குறைஞ்சிரும். அதே நேரத்தில் நம்ம பேனல் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு லுக்கில் இருக்கும். டிஓசி யூனிட்டை போடும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கும் லுக்கு. இதில் நீங்கள் இருக்கக்கூடிய காம்பனண்ட்டை கம்மி பண்ணும்போது உங்களுக்கு டிஓசி யூனிட் வந்துட்டு காட்டிலுமே இந்த ADOC யூனிட்டு சைஸ்லேயும் ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த யூனிட் செய்யக்கூடிய வேலைகளை இந்த யூனிட் சூப்பராகவே செய்யும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர்னு பார்க்கும்போது அதை விட இதில் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. காஸ்ட்னு பார்க்கும்போது அதை விட இது கூடுதலாக இருக்குது. உங்களுக்கு இந்த யூனிட் தேவைன்ற பட்சத்தில் என்னை காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா three phase மற்றும் டூ பேஸ் மோடை வந்துட்டு உங்களால் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அதே நேரத்தில் ஆட்டோமேட்டிக் மேனுவல் ரெண்டுமே உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். அதே போல் நீங்கள் கொடுக்கக்கூடிய டைமர்லேருந்து எல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட்டு. இதில் இருக்கக்கூடிய மைனஸ்னு ஒன்று பார்த்தா இந்த டுவெல் வோல்ட்டை சொல்லலாம். அதாவது ஆல் பேஸில் வைக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு டுவெல் வோல்ட்டு கரெக்டாக உங்களுக்கு ப்ராப்பராக இதாகிட்டு இருக்கும். ஒருவேளை three phase மோடு மட்டும் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களால் டுவெல் வோல்ட் சில டைம் எடுக்க முடியாமல் போகும். அதனால் இது ஆல் பேஸில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல் வோல்ட் ப்ராப்பரான அவுட்புட்டாக இதில் கிடைக்கும். இதில் சின்னதாக ஒரு மைனஸ்னு பார்க்கும்போது இதுதான். அடுத்ததாக பார்க்கும்போது common R one R two. R ஒன்ன்றது main கான்டாக்டுக்கு கொடுக்கக்கூடிய நோ வோல்ட் காயில். அதுதான் நோ வோல்ட் காயில் ஆன் ஆகும்போது தான் உங்களுக்கு மோட்டர் ஆன் ஆகும். ஸோ அதுக்கு கொடுக்கக்கூடிய பவர் ஆர் ஒன்று. ஆர் டூன்றது ஸ்டார்டிங் கெப்பாசிட்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய கான்டாக்டுக்கு கொடுக்கக்கூடிய பவர் இது. ஸ்டார்டிங் கெப்பாசிட்டருக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் யூனிட் வச்சு நீங்கள் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குன்னு டைமர் வச்சுருப்பீங்க. இந்த யூனிட் பார்த்தீங்கன்னா டைமர் தேவை கிடையாது. இதிலே இன்பில்ட்டாக டைமரை கொடுத்துக்க முடியும். இதனால் உங்களுக்கு டைமர் வாங்குற பைசா பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுபா மிச்சமாகும். ஆனால் டிஓசி யூனிட்டில் பார்க்கும்போது அதுலேயும் இன்பில்ட்டாக டைமர் இருக்கும். ஸோ அதுக்கும் உங்களுக்கு தேவைப்படாது. இதில் அதாவது நார்மல் வந்துட்டு ப்ரிவென்டரை வச்சு ரன் பண்ணக்கூடிய ஸ்டார்டரை காட்டிலும் இந்த ஸ்டார்டரை ரன் பண்ணும்போது உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய காம்பனண்ட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா காம்பனண்ட்டுக்கு குறையும். இது வேலை செய்யக்கூடிய ஆம்ஸ்னு பார்த்தம்போது மூணு ஆம்ஸ்லேருந்து நாற்பது ஆம்ஸ் வரைக்கும் வேலை செய்யும். இதை டைமர்னு பார்க்கும்போது ஜீரோலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நிமிடங்கள் உங்களால் வைத்துக்கொள்ள முடியும். நண்பா, இந்த ADOC யூனிட்டை பற்றின ஒரு விதமான தகவலுக்கு நீங்கள் புரிதலுக்கு வந்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த ADOC Unit எப்படி வேலை செய்யுது, இதில் என்னென்ன அம்சங்கள் இருக்குது, அதெல்லாம் எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத வரக்கூடிய வீடியோஸில் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்ற பட்சத்தில் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபியூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you friends.